அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பலஸ்தீன் அப்டேட்டுகளில் பல முக்கியமான தகவல்கள் என்றிருக்கிறது. அந்த தகவல்களை சிலவற்றை சொல்வதற்கு முன்பு ஒரு அண்மையில் பரவிய ஒரு பொய்ச் செய்தியை பற்றியும் சொல்லியாக வேண்டும். கடந்த 4 நாட்களுக்கு முன்பு, கடந்த புதன்கிழமை தமிழகத்தினுடைய பல்வேறு மீடியாக்கள், பல்வேறு தொலைக்காட்சிகள் ஒரு பிரேக்கிங் நியூஸை கொடுத்தது. இஸ்ரேலில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டு விட்டதாகவும், இஸ்ரேலிய பிரதமர் நெத்தன்யாகு ராஜினாமா செய்து விட்டதாகவும் ஒரு செய்தியை பிரேக்கிங் நியூஸாக, பரபரப்பான செய்தியாக தமிழகத்தினுடைய தந்தி டிவி, புதிய தலைமுறை உள்ளிட்ட பல்வேறு தொலைக்காட்சிகள் அந்த செய்தியை பிரேக்கிங் நியூஸாக கொடுத்தது. நாமும் பார்த்தோம், உண்மையிலேயே நடந்திருக்குமோ என்று உறுதியான தளங்களிலே அதை பற்றி தேடுகின்ற பொழுது அப்படி எந்த ஒரு செய்தியும் என்ன செய்யல, உண்மையான செய்திகள் இல்லை. அவன் ராஜினாமா செய்யவில்லை என்பதுதான் உண்மையான செய்தி என்பதை உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். ராஜினாமா செய்வதற்கான அழுத்தங்கள் பல்வேறு இடங்களில் இருந்து அவனுக்கு கொடுக்கப்பட்டு வரக்கூடிய நிலையிலையும் அந்த நெத்தன்யாகு என்பவன் தற்போதும் பதவியில் நீடித்துக் கொண்டுதான் இருக்கிறான். தமிழகத்தினுடைய அந்த புதிய தலைமுறை, தந்தி டிவி உள்ளிட்ட பல்வேறு டிவிகள் வழங்கிய அந்த பிரேக்கிங் நியூஸ், அந்த செய்திகள், அந்த செய்தித்தளங்கள் வழக்கமாக சொல்கின்ற பொய்களில் ஒன்றாக அமைந்தது என்பதுதான் உண்மை. இன்றைக்கும் இஸ்ரேலின் பிரதமராக நெத்தன்யாகு என்ற அந்த ஷைத்தான் தான் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் வேறொரு செய்தியை உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். பாசிசம் எங்கெல்லாம் கோலோச்சுகிறதோ, பாசிசம் எங்கெல்லாம் அரசாளுகிறதோ அங்கு அது செய்யக்கூடிய முக்கியமான வேலைகள்ல ஒன்று மீடியாக்களை முடக்கி விடுவது. மீடியாக்கள் அவர்களுக்கு எதிராக இல்லை இல்லை உண்மையை பேசக்கூடிய மீடியாக்களை முடக்குவதுதான் பாசிசத்தினுடைய முக்கியமான வேலை. இந்தியாவில அந்த நான் அவங்க பேரெல்லாம் சொல்ல விரும்பல. அந்த பேர்களை இங்க நம்ம சேனல்ல சொல்வது கூட அது நம்ம சேனலுக்கு இழுக்குன்னு நம்ம நினைக்கிறதுனால அவங்க பேரெல்லாம் கூட சொல்ல விரும்பல. அந்த குறிப்பிட்ட பாசிசவாதிகள் அரசமைத்த பிறகு செய்த முக்கியமான வேலைகள்ல ஒன்று, எந்த எந்த மீடியாக்கள் எல்லாம் அவ உண்மையை இந்தியாவில் எழுதுமோ அந்த மீடியாக்களை எல்லாம் முடக்கினார்கள். அந்த மீடியாக்களை எல்லாம் ஒன்று விலை கொடுத்து வாங்கினார்கள். விலைக்கு கட்டுப்பட மறுத்தவர்கள், விலை வாங்க மறுத்தவர்கள் முடக்கப்பட்டார்கள், சிறைசாலைகளுக்கு சென்றார்கள், பல்வேறு இன்னல்களுக்கு உட்படுத்தப்பட்டார்கள். அதனால இந்தியாவினுடைய அநேகமான எல்லா மீடியாக்களும் பாசிசத்தினுடைய கட்டுப்பாட்டில் வந்திருக்கிறது. பாசிசம் கொடுக்கக்கூடிய அந்த செய்திகளை மட்டுமே அவர்கள் எடுத்தெறியக்கூடிய அந்த எலும்புகளை கவ்விக்கொண்டு இந்த மீடியாக்கள் இந்தியாவில் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. இப்ப இது பாசிசத்தினுடைய, எங்கெல்லாம் பாசிசத்தினுடைய ஆதிக்கம் வலுப்பெறுகிறதோ அங்கெல்லாம் உண்மைகளை சொல்லக்கூடிய மீடியாக்கள் முடக்கப்படும் என்பதை இந்தியாவில் நம்ம பார்த்தது மாதிரி அண்மையில பலஸ்தீன் இஸ்ரேல் போர் இருக்குது இல்லையா, இந்த போரை முறையாக ஆவணப்படுத்தி உலக அரங்கில இஸ்ரேலுடைய அந்த இருந்து அகோர முகத்தை, இஸ்ரேலுடைய அந்த கோர முகத்தை படம் பிடித்து காட்டி அதற்குரிய ஆவணங்களை எல்லாம் வழங்கியதில் அல் ஜசீராவிற்கு முக்கியமான பங்கு இருக்கிறது. அல் ஜசீரா தன்னுடைய செய்தியாளர்கள் பலர்களை பலி கொடுத்து அந்த ஆவணங்களை எல்லாம் முறைப்படுத்தி இந்த இஸ்ரேலுடைய அந்த கேடுகட்ட நிலையை, இஸ்ரேலுடைய அந்த அந்த அகோரத்தன்மையை, இஸ்ரேலுடைய அந்த வெறித்தனத்தை, தீவிரவாதத்தை உலகெங்கும் ஆவணப்படுத்தி காட்டியது அல் ஜசீரா. இப்ப அல் ஜசீராவுக்கு இதுல மகத்தான பங்கு இருக்கிறது என்பதை அறிந்து கொண்ட இஸ்ரேல், அல் ஜசீரா தான் நம்மளை என்ன செஞ்சிருக்கிறது, மிக தெளிவாக ஆவணப்படுத்தி நம்முடைய தீவிரவாத முகத்தை, நம்முடைய அந்த வெறுப்பு முகத்தை, நம்முடைய அந்த அகோர முகத்தை உலகிற்கு படம் பிடித்து காட்டியது அல் ஜசீரா தான் என்று அந்த இஸ்ரேலிய அரசு உணர்ந்ததுனால இன்று முதல் அல் ஜசீராவிற்கு எங்க இஸ்ரேலுக்குள்ள தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நம்ம இந்த விஷய இடத்துல சொல்லுவது என்னன்னாக்கா, 1000 கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவனை மறைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்களா இல்லையா, அது மாதிரி அல் ஜசீரா என்ற அந்த ஊடகம் வந்து உலகெங்கும் பல்வேறு இடங்களில் அதை வேறு விட்டு இருக்கிறது, பறந்து பரவி விட்டது. இப்ப இவங்க இஸ்ரேலில் இவன் தடை செய்வதனால அதனுடைய சேவை என்ன செய்யாது, குறைந்து விட போவதில்லை. இருந்தாலும் அல் ஜசீராவை பார்க்கக்கூடிய வாய்ப்புள்ளவர்கள், அந்த நியூஸ் அந்த தொலைக்காட்சியினுடைய நியூஸ்களை செவியுற வாய்ப்புள்ளவர்கள் அதிகம் பார்க்க வேண்டும். அது உண்மைகளை நமக்கு உணர்வதற்கு உதவியாக இருக்கும். பல்வேறு கட்டங்களில் இந்தியாவில் நடந்த அநியாயங்களை கூட, அத்துமீறல்களை கூட முறையாக ஆவணப்படுத்தி செய்திகளாக வழங்கி இருக்கிறது அல் ஜசீரா. அதனால அந்த அல் ஜசீராவிற்கு உண்மையாளர்களுடைய ஆதரவு எப்போதும் இருக்கும், இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொள்கிறேன் அன்பிற்குரியவர்களை. அது மாதிரி அந்த பலஸ்தீன் இஸ்ரேல் போரினுடைய ஒரு முக்கிய கட்டமாக தற்போது ஒரு முக்கியமான ஒரு கட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அதை சொல்வதற்கு முன்னால நேற்று அந்த இஸ்ரேலுடைய அந்த ராணுவம் தன்னுடைய இணையதளத்தில் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தது. அந்த செய்தி என்னன்னாக்கா, ரஃபஹாவை தாக்குவதற்காக, ரஃபஹாவுக்குள் நுழைவதற்காக டேங்குகளோடும் பீரங்கிகளோடும் அந்த ரஃபஹாவுடைய அருகில் இருக்கக்கூடிய அந்த கரம் அபு சாலிம் என்ற அந்த எல்லையில இஸ்ரேலிய ராணுவம் குவிந்திருப்பதாக, அந்த ரஃபஹாவுக்குள் நுழைவதற்குரிய ஆயத்தங்களோடு இருப்பதாக, அங்கு பெரும் படைகளும் ஆயுதங்களும் இருப்பதாக ஒரு செய்தியை இது வந்து இஸ்ரேலே வெளியிட்டிருந்தது. அந்த செய்தி வந்த அதை தொடர்ந்து உடனடியாக அந்த மகபர், அதாவது கரம் அபு சாலிம் என்ற அந்த இடத்தை நோக்கி ஹமாஸ் வீரர்கள் தங்களுடைய இருக்கக்கூடிய அந்த காசாவிலிருந்து ஏவுகணை மழையை பொழிந்ததை தொடர்ந்து அந்த இடம் கடுமையாக தாக்கி தகர்க்கப்பட்டது. பல நூற்றுக்கணக்கானோர் அங்கு செத்திருப்பதாக செய்திகள் சொன்னாலும் இஸ்ரேல் 14 பேர் காயமடைந்திருப்பதாகவும் ஒரு 4-5 பேர் செத்திருப்பதாகவும், செத்தவர்களையும் காயமடைந்தவர்களையும் ஹெலிகாப்டர்ல நாங்கள் எடுத்துக்கொண்டு பேர் சபா என்ற மருத்துவமனைக்கு கொண்டு வந்திருக்கிறோம் என்றும் இஸ்ரேலை வெளியிட்டிருக்கிறது. இஸ்ரேல் 10 பேர் 14 பேர் சொன்னாக்கா அதை 10,000 நீங்க செய்ய வேண்டியதுதான், பெருக்கிக் கொள்ள வேண்டியதுதான். ஆக அந்த அந்த கரம் அபு சாலிம்ல மிக கடுமையான ஒரு இழப்பை இன்று இஸ்ரேல் சந்தித்திருக்கின்றனாக்கா, சனிக்கிழமை மிகப்பெரிய ஒரு இழப்பை இஸ்ரேல் சந்தித்திருக்கக்கூடிய செய்திகள் வருகிறது. இதை இஸ்ரேலும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. ஹமாஸுடைய தரப்பிலிருந்து வெளியிடப்பட்ட செய்திகளும் அதை உண்மைப்படுத்திக் கொண்டிருக்கிறது. அது மாதிரி வேறு சில இடங்களையும் ஹமாஸ் தொடர்ந்து காசாவிலிருந்து தாக்கிக் கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் வருகிறது. தெற்கு லெபனானிலிருந்து ஏவப்பட்ட 65க்கும் அதிகமான ஏவுகணைகள் ஜலீலுல்லாலா என்ற இஸ்ரேலிய பகுதியையும் அதே மாதிரி இன்னொரு அந்த கோலான் பகுதியையும் தகர்த்திருப்பதாகவும் செய்திகள் வருகிறது. இப்ப இந்த இவைகளுக்கு மத்தியில இப்போ காசாவில போர் நிறுத்தம் சம்பந்தமாக ஒரு பேச்சுவார்த்தை எங்க எகிப்துல இன்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றிருக்கிறது. அதில் பங்கு கொள்வதற்காக வேண்டிய ஹமாஸ் தலைவர்களும் இஸ்ரேலுடைய பிரதிநிதிகளும் எகிப்திற்கு வந்து அதுல கலந்து கொண்டார்கள். இதுல வந்து இஸ்ரேல் சில விஷயங்களை சொல்லி இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று ஹமாஸிடம் கெஞ்சாத குறையாக கெஞ்சிக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஹமாஸ் அமைப்பு ஆரம்பத்துல என்ன சொன்னாங்களோ அதிலேயே நிலைத்திருக்கிறது. எங்களுடைய நிபந்தனை இதுதான், இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டாதான் என்ன செய்ய முடியும், வந்து நாங்க அந்த போர் நிறுத்தத்தை பற்றி பார்க்க முடியும், அதாவது இந்த கைதிகளை விடுதலை செய்வதை பற்றி பேச முடியும். எதுக்கு அதாவது எது நடப்பதாக இருந்தாலும் முதல்ல முழுமையாக போர் நிறுத்தம் வேணும், அதுக்கு பிறகுதான் மற்றவைகள் என்பதில் அந்த ஹமாஸ் உறுதியாக இருக்கிறது. அது மாதிரி ஹமாஸ் பல விஷயங்களை பேசுகிறது. அந்த சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் இஸ்ரேலும் ஏற்றுக்கொள்கிறது. உதாரணமாக சொல்வதா இருந்தாக்க மர்வான் ஒருவர் செய்கிறாரு, அந்த ஃபத்தாஹ் கட்சியை யாசிர் அரபாத்துடைய கட்சியை சேர்ந்தவர் கைது செய்யப்பட்டு எங்க ஜெயிலில் இருக்கிறார், இஸ்ரேல் ஜெயில பல ஆண்டுகளாக இருக்கிறார். அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்பதும் இந்த ஹமாசுடைய கோரிக்கைகளில் ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. இந்த கோரிக்கையை இது ஏற்றுக்கொண்டு விட்டது இஸ்ரேல். ஆனால் அவரை நாங்கள் விடுதலை செய்து விடுவோம், அவர் காசாவுக்கு வந்துடுவாரு, எங்க போக மாட்டாரு, அங்க அவருடைய ரமதுல்லாவில் அவருடைய வீடு இருக்குது, அங்க அவர் இருக்கக்கூடாது, அவர் காசாவுக்கு தான் வருவாரு என்று சொல்றாங்க. ஆனா இதை வந்து என்ன செய்யல, வந்து ஹமாஸ் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. அவர் விடுதலை செய்யப்பட்டாச்சுனாக்கா அவர் எங்க இருக்கணுங்கிறத அவர் முடிவு செய்யணும், காசால தான் இருக்கணும்னு என்ன செய்ய முடியாது, கட்டளை எல்லாம் போட முடியாது, கண்டிஷன் எல்லாம் போட முடியாது என்று அந்த ஹமாஸ் அதை மறுக்கிறது. இப்படி பல்வேறு விஷயங்கள்ல அவர் ஏற்பது போன்று ஏற்று மறுப்பது போன்று மறுக்கக்கூடிய தன்மைகள் எல்லாம் இருக்கிறது. இப்படியெல்லாம் இருப்பதனால ஹமாஸ் இந்த விஷயத்துல மிக தெளிவாக இருக்கிறது. நாங்க இவ்வளவு இழப்புகளை சந்தித்திருந்தாலும் கூட போர் நிறுத்தம் பண்ணாங்க நாங்க சொல்லக்கூடிய இந்த கண்டிஷன்களை ஏற்றுக்கொண்டால்தான் போர் நிறுத்தம் என்று நேற்று நடந்த அந்த எகிப்தில் நடந்த பேச்சுவார்த்தைகளில் தன்னுடைய முடிவை தெளிவாக வைத்திருக்கிறது. மத்தியஸ்தர்களிடம் தங்களுடைய இருந்து வாதத்தை தங்களுடைய தங்கள் விரும்பக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் ஒப்படைத்து விட்டு அந்த கெய்ரோவிலிருந்து இன்று தோஹாவை கத்தரை நோக்கி அந்த தலைவர்கள் புறப்பட்டு விட்டனர். கத்தரில் இருக்கக்கூடிய அந்த ஹமாசுடைய தலைவர்களோடு மேலும் ஆலோசிப்பதற்காக என்று செய்திகள் வருகிறது. ஆக தற்போதைய சூழ்நிலையை பார்த்தோம்னாக்கா அண்மையில போர் நிறுத்தம் வருவதற்குரிய வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னாக்கா அமெரிக்காவில வரலாறு கண்டிராத அளவிற்கு மிகப்பெரிய மாணவ போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அந்த மாணவ போராட்டங்களை நசுக்குவதற்கு எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் அமெரிக்காவில் வீணாகி கொண்டிருக்கிறது. அமெரிக்க அரசு அது அந்த மாணவர்களிடம் தோற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த மாணவர்களின் கோரிக்கைகளில் உண்டாக இருக்கக்கூடிய இந்த காசாவின் போர் நிறுத்தத்தை இவர்கள் கொண்டு வராத வரையிலும் அந்த மாணவ போராட்டம் ஓயப்போவதில்லை என்பதை அமெரிக்காவும் அறிந்திருப்பதனால இப்ப அமெரிக்கா பல்வேறு அழுத்தங்களை இஸ்ரேலுக்கு கொடுக்க ஆரம்பித்திருக்கிறது. அப்படி கொடுத்திருக்கக்கூடிய அந்த அழுத்தங்களில் ஒன்றாக என்ன இருக்கிறதுனாக்கா, கடந்த ஒரு வாரமாக இஸ்ரேலுக்கு வந்து அந்த வெடிமருந்துகளுடைய சப்ளையை அந்த அமெரிக்கா நிறுத்தி விட்டதாகவும், அந்த தேவையான அளவிற்கு அந்த வெடிமருந்துகள் வராததுனால இஸ்ரேல் சிக்கலில் சிக்கிக் கொண்டிருப்பதாகவும் செய்திகள் வருகிறது. அது மாதிரி இது சம்பந்தம் இன்னும் இது போன்ற பல செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளில் அவைகளில் இன்ஷா அல்லாஹ் வழங்குகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். அன்பிற்குரியவர்களே, இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள் மட்டும் நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் இந்த சேனலை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.